iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu சேனலுக்காக லட்சுமி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து உங்கள் கார்த்திகேயன் பேசுகிறேங்க. இப்போ பாருங்க, நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு நோய் அப்படின்னா ரெண்டு வழியில நம்ம உடம்பு நமக்கு உணர்த்தும். ஒன்று வந்து வலி உணர்வு, இன்னொன்று வந்து கண்ணில் பார்க்கக்கூடியது. வலி உணர்வு அப்படிங்கிறது வந்து மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, இது மாதிரி வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வலிக்குது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு நம்ம உடனடியாக மருத்துவ அணுகுவோம். இது மாதிரி வலி பிரச்சனைக்கு ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து வந்து கண்ணில் தெரியக்கூடிய வகையில் அந்த நோயை உணர்த்துறது. அது என்னங்க கண்ணில் தெரியக்கூடிய வகையில் உணர்த்துது? அதுதான் தோல் வியாதிகள். சரிங்களா? தோலுல ஏகப்பட்ட வியாதி வரும். இருக்கிறதுலையே ஒரு சென்செக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, உலக மக்கள் அனைவருக்குமே முக்கால்வாசி நோய்கள் அதிகமாக எது வருது அப்படின்னா இந்த தோல் நோய்கள் தான். என்ன காரணம் அப்படின்னா நம்ம தோல் தான் நம்ம உடலை போர்த்தி வெளியே இருக்கு. வெளியினுடைய சுற்றுப்புற சூழ்நிலையில நேரடி கான்ட்ராக்டா இருக்கிறது வந்து நம்மளுடைய தோல். இதனால என்ன பண்ணுதுன்னா ஈஸியா இன்ஃபெக்ஷன் ஆகி நமக்கு தோலில் நோய்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதே நிமிஷம் இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தோலில் தெரியுதெல்லாம் அந்த தோலுனால அந்த தோலுக்காக வந்த வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. உடல் உள்ளுறுப்புகளில் மாற்றம் ஏற்படும் போதும் நமக்கு வந்து என்ன ஆகுனா தோலில் காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், ரத்தம் கெட்டு போச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா வந்து உங்களுக்கு அரிப்பு ஏற்படும், திட்டு திட்டா வரும். இதை வந்து நம்ம உடனே தோல் நோய் நடக்கும்போது ரத்தத்தை சுத்தம் பண்ணணும். முக்கால்வாசி தோல் நோய்களுக்கு ரத்தம் சுத்தம் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி என்னென்ன நோய்கள் காமனா இருக்கு அப்படின்னா படர்தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு தொடை இடுக்குகள்லையும் உங்களுக்கு என்ன ஆகுன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்டா வந்து அது அரிக்க அரிக்க என்ன ஆகும் அப்படின்னா கருப்பு கலர்ல மாறிடும், பார்க்கவே அசிங்கமா இருக்கும், நடக்க கூட முடியாது. ஏன்னா உரசி உரசி கால் தொடை உரசுமா அது. இது படர்தாமரை. அது லோக்கல் நேமு கக்கூஸ் பத்தும்பாங்க. அது முதற்கொண்டு மிகப்பெரிய சோரியாசிஸ்னு சொல்லக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிசார்டர், அதாவது நம்மளுடைய சொந்த செல்களே நம்முடைய உடலை வந்து எதிரின்னு நினைச்சு தாக்க ஆரம்பிக்கும். இதனால வரக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சோரியாசிஸ் வரைக்குமே நாம இப்ப பார்க்க போற மருந்து அற்புதமா வேலை செய்யுங்க. எண்ணி பதினஞ்சே நாள்ல உங்களுக்கு எப்படியாப்பட்ட கடுமையான பெரிய நோய்களா இருந்தால் பதினஞ்சு நாள் எடுக்கும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய. சாதாரண படர்தாமரை, சின்ன சின்ன இது அரிப்பு, படை, சொறி, சரங்கு இதெல்லாம் ஒரு மூணு நாள்லயே தெரியுங்க. இது மட்டும் இல்லாம கருமேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கருமேகம் அப்படின்னா சித்த மருத்துவத்துல வந்து மேகம் மேகம் பல வகைப்படும். அதாவது மேகம்னா சுகர்னு சொல்லுவாங்க. அந்த கருமேகம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின்ல பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சைடு, அதாவது முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, முதுகு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரவுண்டா கருப்பா இருக்கும். அதே மாதிரி தொடை பகுதியில் பேக் சைடு அந்த சின்ன பேச்சஸ் மாதிரி வரும். இது வந்து கருமேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருமேகத்தையும் அருமையா கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து வந்து வெட்டுக்காயம் பண்ணோம்னா ரொம்ப அற்புதமா மூணு நாள்ல ஒரிஜினல் ஸ்கின்னு வந்துடும். இது மட்டும் இல்லாம வேற முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ரத்தத்தை நல்லா சுத்தம் பண்ணுங்க. ஸ்கின் பிரச்சனை ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கு இந்த மருந்தோட ஒரு சில பெரிய நோயா இருந்தா, இப்போ சோரியாசிஸ்னா டைரக்டா அந்த ஒரு மருந்து மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலது கொடுக்கலாம். சாதாரண பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னா இந்த ஒரு மருந்தே போதும். எடுத்தோம்னா உங்களுக்கு அதி அற்புதமாக வேலை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு தைல மருந்து தான் இது. இது வந்து நான் உங்களுக்கு சும்மா சொல்லலை, எங்களுடைய குருநாதர் வந்து தன்னுடைய அனுபவ திரட்டு, சித்த வைத்திய அனுபவ திரட்டு அப்படிங்கிற புத்தகத்துல வந்து காமிச்சிருக்காரு. அதை உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். காலை இரவு வெள்ளத்துல என்ன பண்ணணும்னா ஒரு பத்து சொட்டு விட்டு உள்ள சாப்பிடணும். வெளியே இப்ப பாதிக்கப்பட்ட இடத்துல வெளியே என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அப்ளை பண்ணி இன்னைக்கு நைட்டு அப்ளை பண்ணீங்கன்னா அடுத்த நாள் காலையில வந்து அதுக்குன்னு ஒரு மூலிகை பொடி கொடுப்போம். அந்த பொடியை போட்டு தேய்ச்சி குளிக்கணும். இது மாதிரி பண்ணோம்னா எண்ணி மூணு நாள் இல்லை ஏழு நாள் இல்லை பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு சரியாகும். வாங்க அந்த பொடியெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் வெளியே தேய்ச்சி போட்டு குளிக்கக்கூடிய பொடி. இது கந்தக சுடர் த இந்த இந்த தைலத்தை வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் செய்முறை காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மருந்து வேற இன்னும் வேற எதுக்காவது பயன்படுமா அப்படின்னா இந்த காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. காணாக்கடி அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த வயல் வயல்ல நீர்நிலைகள் எல்லாம் வேலை செய்யறவங்களுக்கு வந்து பூச்சி ஒன்று, நீர் பூச்சின்னு சொல்லுவாங்க. அது கடிச்சு என்ன இருக்குன்னா, கால் இருக்கு இல்லைங்களா, காலுடைய பாட்டத்துல வெளிப்புறத்துலயோ இல்லை உள்புறத்துலயோ கருப்பா, அதாவது பாதங்களுக்கு மேல இருக்கக்கூடிய கால் பகுதியில் கருப்பா நாங்கள் திட்டு மாதிரி ஃபார்ம் ஆகும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாகி அதில் வந்து சரங்கு மாதிரி வரும், இல்லை பேச்சஸ் மாதிரி வரும், அதில் தண்ணி வலியும், சொரிஞ்சு அரிப்பு ஏற்படும், சொரிஞ்சு விட்டா ரத்தம் கூட வரும். இது கூட ரொம்ப அற்புதமாக இந்த மருந்துக்கு குணமாகுங்க. வாங்க அந்த மருந்தை நாம பார்க்க போகலாம்.
நண்பர்களே, நம்ம காணொலிகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா உள்ளே கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் சுத்தி பண்ணி தான் நம்ம தயாரிக்கிறோம்னு. அது மாதிரி சுத்தி பண்ணி வச்ச தாளகம் ஒரு முப்பத்தஞ்சு கிராம், ஒரிஜினல் தாளகம் இப்படி தான் இருக்கும். அதை சுத்தி பண்ணி தூளாக்கி வஸ்திரகாயம் பண்ணி வச்சுருக்கோம் முப்பத்தஞ்சு கிராம். வெடியுப்பு அதே மாதிரி சுத்தி பண்ணது ஒரு முப்பத்தஞ்சு கிராம். நாட்டு நவச்சாரம் சுத்தி பண்ணி ரெண்டரை கிராம். மனோசுலை சுத்தி பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு கிராம். கந்தகம் சுத்தி பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு கிராம். வீரம் சுத்தி பண்ணி ஒரு ரெண்டரை கிராம். பிறகு ஒரு நூற்றி நாற்பது கிராம் வெண்ணெய், பிறகு காடா துணி வேணுங்க.
நண்பர்களே, நம்ம சுத்தி பண்ணதெல்லாம் இங்கே வச்சிருக்கேன். நான் என்ன பண்ணணும்னா ஒன் பை ஒன்னாக போட்டு கொஞ்சம் வெண்ணெய் விட்டு ஒரு மூணு மணி நேரம் அரைக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, மனோச்சலம் இங்கே இருக்குது, வெடியுப்பு இங்கே இருக்குது. இது ரெண்டுத்தையும் தப்பி தவறி ஒன்றா போட்டு அரைச்சிடாதீங்க. அதை அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நெருப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் அது மாதிரி போடாமல் முதல்ல மனோச்சலையை போடுவோம், கொஞ்சம் வெண்ணெயை விட்டு அடுத்த தூளை போட்டு அரைப்போம். மனோச்சலை இது வெடியுப்பை வந்து கடைசியில் அடுத்தடுத்து மற்ற துகள்கள் எல்லாம் உள்ளே போட்டு நல்லா அரைச்சிட்டு கடைசியாக மனோச்சலையை சேர்த்து வெடியுப்பை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா மூணு மணி நேரம் அரைச்சிட்டு இருக்கேன். நல்லா மைய மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, காடா துணி ஒரு மீட்டர் லென்த்துக்கு ரிப்பன் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ காடா துணியை வந்து அந்த
அரைச்சி மை மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நல்லா தோச்சி எடுக்கணும். ஒரு ஸ்போக்ஸ் கம்பியை இது மாதிரி வளைச்சி வச்சுருக்கேன், அதில் பந்த மாதிரி சுற்றி கட்டணும். இப்போ பாருங்கள், இது வந்து சயின்டிஃபிக் சப்ளை கம்பெனியில் இல்லை லேபரேட்டரி எக்யூப்மெண்ட் கடைகளில் இந்த மாதிரி ஸ்டாண்டு கிடைக்கும். அதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸ்போக்ஸ் கம்பி உங்களுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லைங்களா, பந்தம் மாதிரி சுற்றணும் இல்லைங்களா, அதை இங்கே மாட்டி விட்டுட்டேன். நேராக கீழே வந்து ஒரு கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு பவல் வச்சுருக்கேன். நான் போரோசல் பவல் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு கண்ணாடி டம்ளர் கூட வைக்கலாம். வேஸ்ட் ஆகாத அளவுக்கு, வெளியே போகாத அளவுக்கு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிய ஆரம்பிச்சதுமே உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, கீழே சுட்டு சுட்டா தைலம் விழுகுது பாருங்க. ஸோ இந்த நெருப்பு வந்து ஒரு சுடர் சுடர் எரிஞ்சு உங்களுக்கு மருந்து கீழே கலெக்ட் ஆகுது, தைலமாக கலெக்ட் ஆகுது. அதனால இதை சுடர் தைலம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட். இப்போ பாருங்க, நம்ம எரிய வச்சாச்சு. எரிய ஆரம்பிச்சதுமே என்ன ஆகுதுன்னா, வெண்ணையும் மருந்துகளும் சேர்ந்து தைலமாக கீழே இறங்குது. ஒரு சுடர் எரிஞ்சு தைலம் இறங்குறதுனால இது சுடர் தைலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
நண்பர்களே, இவ்வளோ நேரம் மருந்தை பார்த்தீங்க. இது மிக அற்புதமான தைலம். இது வந்து எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு தோல்வியாதிகளுக்கான ஒரு சிறப்பான மருந்து. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.